தாலாட்டு தம்பி துணை ஆனவனோ. மானுடா ஓடுது மரியாடா நல்ல தம்பி, மானோடும் வீதியெல்லாம் தானோடி திரிந்தாயோ, ஓடி திரிந்தாயோ. ஒரு கால் சிலம்புதிர தேடி திரிந்தாயோ, திருக்கால் முத்துதிர நாளி சிறு சலங்கை நல்ல பவன் பொற்சலங்கை உலக்கு சிறு சலங்கை வசதியுள்ள பொற்சலங்கை ஆருக்கு இடுவமென்று தேடி திரிகையிலே எனக்கிடுங்கள் என்று சொல்லி இது கொண்டு வந்தவனோ தனக்கிடுங்கள் என்று சொல்லி தம்பி துணையானவனோ. மீன் பூக்க நிலவெறிக்க மின்னல் குளம் பெருக மின்னலிலே காதவழி தம்பி நீ விளையாடி வந்தாயோ. அச்சடிக்க பொன் விளைய ஆதிச்சார் உன்னாடு வைத்திருக்க தந்த மகன் வாழுவான் நூறு கோடி. குடகு சிறுமலையாம் கண்ணியவான் நாடுமலை அரிசி திணை விளையும் நீ பிறந்த அண்ணாமலை நாடு நெய்ப்பவளக்காய் தருக்கும் உனது தல வாசலிலே.